ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்ச சுண்டைக்காயில் ஒரு சூப் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் இதுதான். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து 2 பேர் அளவுக்கு நம்ம சாப்பிட்லாம். 2 பேர் இந்த சூப்பை சாப்பிட்லாம். கொஞ்சமாக வெண்ணெய், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு கீறியிருக்கேன். நம்ம வந்து மிளகுத்தூளும் போட போகிறோம், அதனால் இந்த பச்சை மிளகா போதும். 4-5 ஒரு பூண்டு பல்லை நல்லா வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 பூண்டு பல்லாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி நசுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு சின்ன வெங்காயமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தக்காளி, ஜீரகத்தூள், பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுண்டக்காய் வேகிறதுக்கு இந்த பாசிப்பருப்பு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது கூடவே லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். நீங்கள் தேங்காய் பால் வேண்டான்னு நினைக்கிறவங்க சூப்பில் வெறுமனே இந்த பாசிப்பருப்பு தண்ணி சேர்த்து இந்த சூப் ரெடி ஆனோடனே அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல வாணலில் எடுத்து வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நசுக்கி வச்சுருக்கிற 5-6 பூண்டு பல்லை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து பூண்டை வந்து இந்த வெண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா நசுக்கி வச்சுருக்கிற சுண்டக்காய் சேர்த்துட்டு சுண்டக்காவையும் நல்லா இந்த வெண்ணெயில் நல்லா வதங்கணும். அது வதங்க வதங்க நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கிடைக்கும். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி அதையும் சேர்த்து நல்லா இந்த வெண்ணெயில் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். இதில் இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சூப்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது வதங்கி வரும், வதங்கட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக்கும் சொல்லுங்கள். பாசிப்பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இந்த சுண்டக்காவை நல்லா வேக விடலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போதும், சுண்டக்காய் நல்லா வெந்து வந்துடும். வேகிறதுக்கு நம்ம உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்து இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா பாதி வெந்திருக்கிற நேரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து இன்னுமே வந்து செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சூப்பே வந்து நம்மளுக்கு வந்து சுண்டக்காவே வந்து செரிமான பிரச்சனையை சரி பண்ணும், சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் சுண்டி நல்லா நம்மளுக்கு காய் வெந்து வந்துருச்சு. இப்போ தேங்காய் பாலை சேர்த்துட்டு ஒரு கொதி அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சு எடுத்துருங்க. சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே மிளகுத்தூளும் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளேக்ஸும் நான் வறுத்து சேர்த்துக்கிறேன். வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நல்லா சூடாக இந்த சூப்பை பரிமாறத்துக்கு முன்னாடி கொத்தமல்லி இலை தூவி பரிமாறுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லா இருக்கிற இந்த சூப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.